இருந்தா ராஜநடை. எப்படிங்க? ராஜா வீடு அப்படின்னா சூரியன். சனி சூரியன் அங்கே அது சனி சுக்கிரன் சேர்ந்தா, இல்ல சனி சுக்கிரனுடைய சாரத்தில் இருந்தா, பூர நட்சத்திரத்தில் இருந்தா அது ராஜநடை. சிவாஜி கணேசன் நிறைய படத்துல ராஜநடை இருப்பார். அப்போ அந்த காரகத்துவத்தை நம்ம எடுக்கணும். ஒரு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது அது முழுசா வேலை செய்யுது. நட்சத்திரங்கள் வந்து கொஞ்சம் இணைக்குது. அப்போ நமக்கு இணைக்கிறதும் வேணும், சேர்க்கிறதும் வேணும். சப்ஜெக்ட் இருக்கீங்க. அப்போ இப்போ நம்ம வந்து இன்னைக்கு பிருகநந்தி நாடியில ஒரு ஜீவன் நமக்கு குரு, பெண்கள் ஜாதகத்துல அது சுக்கிரன் அப்படிங்கிறது இருக்குது.
ஷார்ட் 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 ஒன்று போட்டுக்கோங்க. ஷார்ட்டா?
பெண் ஜாதகத்தில் இங்க ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுக்கு போகுது?
கையில் மாத்திரை கையில் வச்சிருக்கிறது.
இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மேல போகும். சென்னிமலை ரோட்ல மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகுது. இடம் ஒன்று தானே, வேல்யூ மாறுது இல்லை. இப்போ ஒரே கிரகங்கள் ரெண்டு கிரகம் சேர்ந்துருந்தா கூட இடத்துக்கு தகுந்த மாதிரி வேல்யூ மாறும், அது மாறும். அப்போ கேதுங்கிறது எதனுடைய முகம்? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் அதனுடைய நேச்சுரல் குணத்தை காட்டும். நல்லா புரிஞ்சுக்கோ, நேச்சுரல் குணத்தை காட்டும். இப்போ சுக்கிரன் செவ்வாய் அதிகாரம் பெற்ற பெண்மணி, ஆளுமை திறந்த ஆளுமை நிறைந்த பெண்மணி, எப்படிங்க கோபக்கார பெண்மணி, சகோதரனுடன் நல்ல இணக்கமான பெண்மணி, கணவனுடன் நல்ல இணக்கமான பெண்மணி, அனுபவிக்க பிறந்தவர், வீடு வாசல் எல்லாம் சொத்துக்கள் எல்லாம் சேர்கிறது, இதுன்னு சொல்லலாமா? அப்போ இன்னொரு மைனஸ் சொல்லணும்னு நினைச்சிருந்தீங்க, அகங்காரம் அதிகமா வருமா, இதுவும் சொல்லலாமா? ஆனா இடத்துக்கு சொந்த மாதிரி சொல்லணும். மேசத்துல இருந்தா, ரிஷபத்துல இருந்தா, மிதுனத்துல இருந்தா, கடகத்துல இருந்தா, கன்னியில இருந்தா, சிம்மத்துல இருந்தா இடத்துக்கு தகுந்த மாதிரி போகுது. அதுலயும் முன்னால இருக்கா பின்னால இருக்கா, எதை தொட்டு வந்தோம் எதை தொடுகிறோம் அதை நம்ம பார்க்கணும். இப்போ சில கிரகங்கள் வக்கரமா இருக்குது, சில கிரகம் நேர்கதியா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் இங்க இருக்குது, செவ்வாய் வக்கரமா இருக்குது. வக்கரமானா இந்த செவ்வாய் செவ்வாய் இங்க இருக்குது, சுக்கிரன் இங்க இருக்குது. வக்கரமானா எதை நோக்கி போகும்? சுக்கிரன் செவ்வாய் நோக்கி தான் போகும் இல்லையா? அப்ப செவ்வாயினுடைய தன்மையை இது எடுத்துக்கொள்கிறதுன்னு எடுத்துக்கணும். இதுக்கு அடுத்த கிரகத்தை தொடுறதை விட ரிவர்ஸ்ல தானே போகுது. அப்ப அந்த பன்னெண்டாம் பாவகத்தினுடைய தொடர்புகளை அது எடுத்துக்கொள்கிறது, எடுத்துக்கொள்ளும், அவ்வளவுதான்.
நிறைய பேர் அதில் இருக்கு.
சுக்கிரனை நம்பிக்கிறாங்க.
கல்யாணம்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்த மாதம் அடுத்த மாதம் மேரேஜ் என்ன மேரேஜ்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் மேரேஜ்
சுக்கிரன் வந்து அந்த சனியை பார்த்து
இல்ல நீங்க கேள்வி சொல்
படிப்பு.
சரிங்களா? சுக்கிரன் தான் நீங்க எல்லாருமே பார்க்கணும்.
ஆ எடுப்பாரு, நல்லாயிருக்கும்.
அது பன்னெண்டு வருஷம் ஆயிரம்
ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு போது எல்லாமே அவங்களுக்கு கவர் ஆகிடும்.
அதுக்கப்புறம் ராகு வர வரைக்கும்.
இந்த ஜீவனுக்கு அதே ரிஷபத்துக்கு கொண்டு வரும்போது எப்படி, மிதுனத்துக்கு கொண்டு வரும்போது எப்படி, அப்போ பன்னெண்டு ராசிகள்லையும் நம்ம கொண்டு போகணும். அப்போ இது நம்ம பிருகநந்தி நாடியில ஒரு ரகசிய கிரகங்களை நம்ம எடுக்கணும். அவர் அந்த தன்மை இருக்கிறாரு. அடுத்ததுதான் நம்ம சார்ட் போட்டு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ஒன்பது ஏழு மூணு பதினொன்று.
பரணி நான்கு இருக்கும்போது கடன் வாங்கிட்டு கட்ட முடியும்.
அதுதான் சார் சொல்றேன், கொஞ்சம் அவமானத்தை சந்திக்கிறார். எப்படிங்க? ஏதோ ஒரு ரகசியம். எதுக்கு கடன் வாங்கினாரு தெரியவே இல்லைங்க. நல்லதா வீட்டுக்கு நல்லதா இருந்தாரு, என்ன பண்ணினாரு என்ன செய்யறாரு கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாரு. அது பரணி நாலு. பரணி மூணுங்கும் போது எல்லா விஷயம் மனைவிக்கு தெரியுது, மனைவிக்கோசரமே செயல்படுகிறார், நண்பருக்கோசரம் செயல்படுறாரு, ரெண்டாவது குழந்தைக்கு செயல்படுறாரு, முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை. நீங்க காரகத்துவத்தை பிரிக்கும் போது முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை, கிருத்திகை ஒண்ணுங்கிறது மூணாவது குழந்தை அப்படிங்கிறது. மூன்றரை மணி மூன்றரை மணிக்கு வர்றாரு. ஃபயர் வேகமாக இப்போ நிறைய நாடுகளுக்கு சண்டை வருது, வருதா இல்லைங்களா? யார் சாகுறாங்க, யார் அடிச்சுக்கிறாங்க? ரெண்டு பக்கமும் மிலிட்ரி தான் அடிச்சுக்குது. பொதுமக்களும் மிலிட்ரி அடிச்சுக்கிறாங்களே என்னைக்காவது. ஒன்று எட்டு ஒன்று எட்டு ஒன்றுக்கு அதிபதி யாரு? செவ்வாய். எட்டுக்கு அதிபதி யாரு? செவ்வாய். இப்போ இந்தியா பாகிஸ்தான் அடிச்சுக்கிட்டாருன்னா சோல்ஜர்ஸ் தானே பாதிக்கிறாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் அடிச்சுட்டாலும் அவங்க தானே பாதிக்கிறாங்க. ஈரான் இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டாலும் யார் பாதிக்கிறது? சோல்ஜர்ஸ். செவ்வாய் தான் மறுத்தன்மையை வருகிறது. பாருங்களேன், ஒருத்தருக்கு ஆப்போசிட் வரும்னா அவர் தான். அதே வேகத்தை அதே பயிற்சி எல்லாத்தையும் கொடுக்கறது அதான். நம்ம தான் அந்த சத்சங்கம் சஷ்டாசகம் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் நம்ம பிரபஞ்சத்தை எடுத்தோம்னா ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு அப்படியே அத்துப்படி ஆகும். இப்ப ரிஷபத்துக்கு வந்துட்டோம், குருவை தூக்கி அங்க போட்டோம். கிருத்திகை ரெண்டில் இருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் தானே ரிஷபராசி. அது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதி, சந்திரனுடைய ஒரு பகுதி. நீங்க தான் தலைமை ஏற்கணும், ரெண்டு நிமிஷத்துல முடிக்கணும். நீங்க தான் தலைமை ஏற்கணும், ரெண்டு நிமிஷத்துல முடிக்கணும். நீங்க இவ்வளவு டொனேஷன் கொடுக்கணும்.
இன்னொருத்தர் கண்ட்ரோல் போகுது, இன்னொருத்தர் கண்ட்ரோல் உள்ள ராசி எதுங்க? இது நட்பு ராசியாக இருந்தது. இங்க சுக்கிரன் இன்னொரு தலைவர் அல்லவா? அசுரர்களுக்கெல்லாம் தலைவர் உள்ள வீடு தானே ரிஷபம். அங்க பொருளாதார மைண்ட் இல்லவா? அப்போ கிருத்திகை ஒண்ணு சூரியனுடைய தொடர்பு, நாலு கூடிய ஒரு தொடர்பு அங்க வருது. ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறாரு. நவாம்சத்துல எங்க போயிடுறாரு?
மகரத்துக்கு போயிடுறாரு.
மகரத்துக்கு போயிடுவாரு. அப்போ அந்த இடத்துல பாருங்க, இப்ப எத்தனை கிரகத்தை கொண்டு வரணும்? இந்த இடத்துல சுக்கிரன், அந்த இடத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் சந்திரன், கிருத்திகை அப்படின்னா சூரியன், நவாம்சத்துல கொண்டு வரணும்னா அங்க சனி. அப்ப கிட்டத்தட்ட எத்தனை கிரகம் வருது? அப்போ மனசுக்குள்ள கொண்டு வரணும். கிருத்திகை ரெண்டாம் பாதத்துக்கு மட்டுமே. அப்ப நாலாம் இடம் சொத்தை குறிக்கலாமா? இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் வருதா? அப்ப பாக்கியத்தை கொடுக்குறதா? அப்ப அதனால இவருக்கு சொத்து பிரச்சனை வருதா? அப்பா அப்ப இங்க சூரியனுங்கிறது அந்த தந்தை வந்துடுது, சொத்து தந்தை, தந்தைக்கு எட்டாம் இடம். அப்ப உயில், உயில் சொத்துக்கள், இந்த சொத்து பிரச்சனை பூராத்தையும் நீங்க என்ன பண்ணணும்னா, பொதுவாகவே ரெ-, ரெண்டாம் இடங்கிறது ரிஷபத்துக்கு பணத்தை தானே குறிக்கக்கூடியது, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். அப்ப கிருத்திகை ரெண்டுல இருந்தா குருனுடைய தன்மை எப்படியாக மாறுகிறது? இது பொதுவானது, பொதுவானது. அந்த கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்லணும். கிரகத்தை வச்சு சொல்லாம சொல்லக்கூடாது. கிரகத்தினுடைய தன்மை. அதே சூரியன் பலமாக இருக்கிறார். அப்போ பலகீனத்தை பலமாக மாத்துகிறார், பலகீனத்தை பலமாக மாத்துகிறார். அப்போ இங்க அப்போ ஒன்பதாம் இடம் வேலை செய்யாதான் நாலாம் இடம். அப்போ தந்தையினுடைய வகையறாக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ள சித்தப்பா பெரியப்பாக்குள்ள அங்க சொத்து பிரச்சனையை எடுத்துக்கணும், வேற விதமா கொண்டு போகணும். தந்தையினுடைய சொத்து பிரச்சனைக்குரிய சொத்து, ஆனா தந்தை அதை மீட்டு நமக்கு கொடுக்கிறார். கிருத்திகை ரெண்டு, கிருத்திகை மூணு, கிருத்திகை நாலு. அப்போ ரிஷபத்தில் இருக்கும்போது பொருளாதாரத்தை பத்தின மண்ணை பத்தி பேசுறோம். சுக்கிரனுடைய வீடு, அரசாங்க தொடர்புகள் எல்லாமே அங்க எப்படி நமக்கு வேலை செய்யுது, நெகட்டிவா வேலை செய்தா பாசிட்டிவா வேலை செய்தா, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். இது ரிஷபராசிக்கு பொருந்தக்கூடியது. இதிலே ரோகிணி இருக்கும்போது அந்த இடத்துல உச்சமாகக்கூடிய பிளானட் ஒண்ணு இருக்குது, சந்திரனுடைய தொடர்பு கிடைக்குது. பொதுவாகவே ரிஷபம் அப்படிங்கிறது உணவு சம்பந்தப்பட்ட ஒரு வீடு தானே. ரெண்டாம் இடம் மேசங்கிறது தலையை குறிக்கும், ரெண்டாம் இடத்தை முகத்தை குறிக்கும். அந்த முகத்துக்கு வாயை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னா ரெண்டாம் இடம், அதுலதான் சந்திரன், அதுதான் உணவு. அங்க ராகு எதுன்னு நீச்சமாகுது. ராகு எதுன்னா ரெண்டாம் இடம் வாய், எட்டாம் இடம் வெளியே தள்ளுறது சொல்றோமா?
அப்ப ரெண்டாம் இடத்துல தான் ஒரு சந்திரனுடைய தொடர்பு. ரோகிணி ஒன்று, ரெண்டு, ரோகிணி ரெண்டு, ரோகிணி மூணு, ரோகிணி நாலு, இந்த நாலு பாதத்துக்கு இப்படி எடுத்துக்கணும். ரோகிணி ஒண்ணுல இருக்கும்போது பொருளாதாரத்துல உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு, அதுல முதல்ல இருந்திருக்கணும்னு எண்ணம் இவங்களுக்கு இருக்குது. அப்ப மூன்றாம் இடத்தினுடைய தொடர்பு அங்க கிடைக்குது. ரோகிணி அப்படிங்கும்போது இந்த இடத்துக்கு மூன்றாம் இடத்தினுடைய தொடர்பு அங்க கிடைக்குது. அப்ப மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடம் வந்து யாருக்கெல்லாம் சொந்தமானதுன்னு பாருங்க. யாருக்கெல்லாம் சொந்தமானது? ஆ? சகோதரர், அப்புறம் இந்த இளைய சகோதரர், அப்புறம்
இளைய சகோதரர்.
மாமனார்.
மாமனார், கரெக்டு. அதுக்கப்புறம் இதுதான் எடுத்துக்கிட்டே இருக்கணும். உயிருள்ள தன்மை, உயிரற்ற தன்மை, பன்னெண்டு பாவகத்துக்கு பிரிச்சு போடுங்க. ஆ, லக்னம் அப்படிங்கிறது யாருக்கு சொந்தமானது? ஆ? அவருக்கு மட்டும் சொந்தமானதா இல்ல வேற யாருக்காவது சொந்தமானதா?
அவருக்கு மட்டும்.
லக்ன பாவகம்
அவருக்கு மட்டும். அவருக்கு மட்டும்.
மத்தவங்களுக்கு சொந்தமானது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் தனக்கு. இன்னொரு உறவு வரும்போது மாறி போயிடும். உதாரணத்துக்கு மேச லக்னங்க, அது நீங்க, உங்களுக்கு சொந்தமானது. முதல் குழந்தை, முதல் குழந்தை அது எத்தனாம் பாவகம்? ரெண்டாவது குழந்தை
ஏழு.
இந்த ஏழாம் பாவத்துக்கு பையனா புள்ளியா, அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. அது மருமகனோ மருமகளா வந்துருச்சுன்னா அந்த பாவகம் வேலை செய்தா? இப்ப ரெண்டாவது மருமகனோ மருமகளோ வந்துச்சுன்னா தன்னுடைய குணத்தை ஒத்து இருக்கக்கூடிய நபராக தான் வருவாங்க. ரெண்டாவது மருமகன் அல்லது மருமகள் யாராவது வந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல தன்னுடைய குணத்தை ஒத்த மாதிரியே வருவாங்க. இல்லைன்னா தன்னுடைய நட்சத்திரத்துல தன்னுடைய லக்னத்துல பிறக்கக்கூடியவங்களா கூட வருவாங்க. இதெல்லாம் இருக்குது. எப்பயுமே லக்னம் நமக்கே சொந்தமானது இல்ல, இனி நிறைய பேருக்கு இருக்கு, நிறைய இருக்கு. அப்போ நம்ம பன்னெண்டு பாவகத்தையும் உயிருள்ள தன்மை உயிரற்ற தன்மையும் பார்க்கும்போது பிரிக்கணும். பிரிக்கும் போது எல்லாத்துக்கும் சொந்தமான பாவகங்கள் அது சில பேருக்கு இருக்குது. லக்னம் நமக்கே வச்சுக்கூடாது, பர்மனண்டா வச்சுக்கூடாது. இப்ப சில பேர் வரும், சில உறவுகள் வரும்போது நமக்கு மரியாதை இல்லாம போயிடுது தெரியுங்களா? எப்படிங்க? தங்கச்சி வீட்டுல இருக்கிறோம், அக்கா வீட்டுல இருக்கிறோம், அவங்களுக்கு பிள்ளைக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணா மருமகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்மள அப்படியே கொஞ்சம் விலகி சாப்பிட்றீங்களான்னு கூட கேட்க மாட்டாங்க, எப்ப வந்தீங்கன்னு கேட்க மாட்டாங்க. மருமகளா மருமகளா வந்துச்சுன்னா கொஞ்சம் உறவு குறையுது, அவங்களுக்கு குழந்தை அப்படியே பிறக்குது. எப்படி ஆகுது உறவு? நமக்கு அப்படியே கொஞ்சம் கேப் விழுகுதா இல்லையா? ஏன்னா நம்மளுடைய கேரக்டர் அங்கே இன்னொரு உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அங்க போயிடும்.